சில ஆண்கள் வந்து குற்றம் செய்வார்கள். குற்றம் செய்த தண்ணி அடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து மனைவிக்கு இயல்பாக வந்து அவங்களுக்கு கட்டுப்பட தெரியாது. ஒரு குற்றவாளி போல் மனைவி வந்து தனது கணவனை ஒரு குற்றவாளி போலையும் ஒரு திருடனை போலையும், தனக்கு தெரியாமல் அவன் தண்ணி அடிக்கிறான், தனக்கு தெரியாமல் மது அருந்துகிறான், அப்போ எப்போ பார்த்தாலும் அவனை வந்து ஒரு போலீஸ் மாதிரி இருப்பாங்க. அந்த மனைவி போலீஸ் மாதிரியும் இவன் வந்து ஒரு திருடன் மாதிரியும். இவனுக்கும் அதான் நினப்பு, தான் ஒரு திருடன், தனது மனைவி ஒரு போலீஸு, தன்னை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவா, அவளை பற்றின ஒரு பயம் இவனுக்கு எப்போ வருது அப்படின்னா, ஏதாவது குற்றங்களில் ஈடுபட வேண்டும், சிகரெட் பிடிக்கணும், மது அருந்தணும், அப்போ அல்லது பெண்கள் விஷயத்தில் தப்பாக இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் அவனுக்கு மனைவியை பற்றின பயமே வருது. இப்படி இருந்தால் தான் அவனுக்கு மனைவியை பற்றின பயம் வருது. மனைவியை ஒரு போலீஸ் மாதிரியும் தன்னை வந்து அவன் ஒரு குற்றவாளி மாதிரியும் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வது மனைவியை மிகைப்படுத்தி, மனைவி என்பவள் ஒரு மிகையானவள், மிகைப்படுத்தி கொள்வது. மனைவி ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, அப்போ அவங்க போலீஸ் மாதிரி இருப்பாங்க, எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்க. அப்புறம் இப்போ பாலியல் உறவுகளையும் தனக்கு உண்மையாக இல்லாத ஒரு ஆணுக்கு உண்மையாக இருப்பாங்க. அப்போ பெண்கள் மிகையாகவும் ஆண்கள் தன்னை இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ஆண்கள் எப்படின்னா, அதாவது குற்ற மனைவியை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் எப்போ நினைப்பாங்க அப்படின்னா, இது மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடும் போது, இது அதாவது மது அருந்துறது, சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் பெண் வேறு வேறு பெண்கள்கிட்ட போகும்போது அப்போ மனைவியை பற்றின நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி அடிக்கும்போது மனைவியை பற்றின நினப்பு வரும், சிகரெட் பிடிக்கும்போது மனைவியை பற்றின நினப்பு வரும். அப்புறம் வந்து வேறு வேறு மனைவியை தவிர வேறு பெண்களை உஷார் பண்ணும்போது அல்லது விபச்சாரத்தோடு தொடர்பு வைக்கும்போது மனைவியை பற்றின நினப்பு வரும். மனைவியை நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறக்காக இவன் மனைவிக்கு எதிரான, மனைவியை ஏற்றுக்கொள்ள முடியாத, மனைவியால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்கள், மனைவிக்கு எதிரான செயல்கள், இந்த தண்ணி அடிக்கிறது, மது அருந்துறது, வேறு பெண்களோட தொடர்பு, இந்த மாதிரி ஒரு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடய சுற்றுறது, ஃபேமிலியோடய இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோடய சுற்றுறது, இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக அவனுக்கு எப்போவுமே மனைவியோட நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். மனைவியை நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறக்காக இது போன்று மனைவிக்கு எதிரான, மனைவியை ஒரு போலீஸ் மாதிரியும் தன்னை ஒரு திருடன் மாதிரியும் குற்றவாளி மாதிரியும் நினச்சிக்கிட்டு இழிவான செயல்களில் ஈடுபடுறது. இழிவான செயல்களில் ஈடுபடும் போது தான் அவனுக்கு மனைவியை பற்றின எண்ணம் வருது. இந்த மனைவிக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனது கணவன் ஒரு திருடனாக இருக்கணும், தனக்கு தெரியாமல் அவன் மது அருந்தணும், தனக்கு தெரியாமல் தண்ணி அடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், தனக்கு தெரியாமல் வேறு பெண்கள், அவன் தனக்கு தெரியாமல் அவன் நண்பர்களோட சுற்றிக்கிட்டு இருக்கணும். இப்படி இப்போ அந்த மனைவிக்கு ஒரு கோபம் வருது. கணவனை அவர்கள் நினைக்கிறாள். எப்போ பார்த்தாலும் கணவனை ஒரு கோபத்தோடய நினச்சிக்கிட்டே இருக்கிறாள். அவர் அப்படி கணவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும்னா அவன் இந்த மாதிரி குற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கணவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அது இது போன்ற குற்றங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் வந்து ஒரு நேர்மையாக இருக்கக்கூடாது, அல்லது தண்ணி அடிக்கணும், மது அருந்தணும், வேறு பெண்கள் தன்னை தவிர வேறு பெண்களிடம் தொடர்பு, இது போன்ற குற்ற செயல்களை செய்யும்போது அந்த பெண்ணுக்கு கணவனை பற்றின நினப்பு, ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது.
கணவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவன் இது போன்ற செயல்களை செய்வதற்கு அவள் ஒரு மறைமுகமான ஆதரவு. அப்போ கணவன் என்ன பண்ணுறான், மனைவியை நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக, மனைவியை பற்றின பயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற குற்ற செயல்களை ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு வகையான ஒரு நிலை. ஒரு ஒழுக்கமாக, எந்த வித ஒழுக்கமாக இருந்தால் மனைவியவே மறந்துடுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அப்படிலாம் இல்லை. அப்போ ஒழுக்கமாக இருந்தால் அப்போ இன்னொரு பிரச்சனை வரும். நீ ஒழுக்கமாக மனைவிக்கு உண்மையாக இருந்த அப்படின்னா, அது மனைவிக்கு உண்மையாக இருக்கிற, எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா வேறு மாதிரியான பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனை? இப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனை வரும். மனைவி அப்படி அப்படி இருக்கும்போது ஒரு கணவன் தனக்கு அப்போ தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், தனக்கு அருகாமையில் எப்போதுமே இருக்கணும், தன்னிடம் எப்போதும் நிறைய பேசணும், அந்த மாதிரி வகையில் வேறு மாதிரி வரும். அதனால் இது ஒரு உளவியல் பிரச்சனை. ஒரு கணவன் தனது மனைவியை நினைத்து கொண்டே இருக்கணும் வேண்டும் என்பதற்காக மனைவிக்கு எதிராக உட்கூறு. இப்போ திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏன் திருடுறாங்க? அப்போ தான் அவனுக்கு போலீஸை பற்றின பயமே வருது. போலீஸை பற்றின பயமே வருது. அப்போ போலீஸை பற்றின பயம் வரணுங்கிறதுக்காக திருடிக்கிட்டே இருக்குது. தனது இருப்பை போலீஸுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறது. போலீஸும் நம்மளை மறந்துடக்கூடாது, போலீஸ் நம்மளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம திருடிக்கிட்டே இருக்கணும். மறந்துட்டால் என்னோ அந்த இடத்துல நம்ம ஒன்றும் இல்லை, இந்த உலகத்திலே இல்லாத மாதிரியும் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விட்டது போலவும் உணர்வுக்கு வாய்ப்பு.